வணக்கம். நாங்கள் தென்னிந்திய பஞ்சாலை paruthi அபிவிருத்தி ஆராய்ச்சி கழகம் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். இங்கே விழுப்புரம் கிளையில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. இந்த ஆஃபீஸில் என் பேர் கோவிந்தராஜ், ஒரு முனுசாமி கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காரு. எல்லாம் எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப்னு தான். நாங்கள் ரெண்டு பேர் தான் அந்த ஸ்டால் பார்த்துருக்கோம். என்னுடைய நோக்கம் வந்து விவசாயிங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது. ரொம்ப எளிய முறையில் லோ காஸ்ட் டெக்னாலஜியில் எளிய முறையில் தொழில்நுட்பத்தை எடுத்து சொல்லி இந்தியா விதை பண்ண போட்டு paruthi பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம் விவசாயிக்கிட்ட இருந்து. ஓரளவுக்கு நல்ல லாபகரமாக விவசாயிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க ஸ்பாட்லேயே போய் நாங்களே பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். சீட் பம்ப் போட்டு முறையாக அதை பதிவு பண்ணி அந்த paruthi மட்டும் நாங்கள் கொள்முதல் பண்ணுவோம். என்கிட்ட வந்து இப்போ தற்போது சுரபி, சுரக்ஷா, சுனந்தா, சைமா பிளாட்டினன்றது வந்து நீண்ட இழை paruthi புதுசாக இப்போ நாங்கள் இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்கோம். அதை கொஞ்சம் கொஞ்சம் பண்ணியிருக்கோம்.
இதனால லைட் ப்ரௌன் ஒன்று இருக்குது. இது நான் இதோடைய பெனிஃபிட் என்னது?
பெனிஃபிட் ஏதாவது காட்டன் வந்து கலர் காட்டன் இருக்குது அப்படின்றது விவசாயிகள் தெரிவிக்கிறதுக்காக.
ஓ, இந்த paruthi யில் தான் பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் துணி ரெடி பண்ணுது.
ஆமாம் ஆமாம், இந்த துணி வந்து டைலாம் போடுறதில்ல, நேச்சராகவே இருக்கிற இந்த பஞ்சியினுடைய கலரே அதான். அந்த கலரில் உற்பத்தி பண்ண இந்த paruthi ஆடை
ஆனால் காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்களா?
கண்டிப்பாக ரேட் இருக்கும். ஏன்னா ஒரிஜினலாக வருது இல்லைங்களா, டை இல்லாதது, இப்போ சைடு எஃபெக்ட் இருக்காது. அதனால் அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அதில் பச்சை கலர் இருக்குது, இப்போ அந்த ப்ரௌன் கலர் இருக்குது, லைட் ப்ரௌன் இருக்குது, இந்த திக் ப்ரௌன் இருக்குது, மூணு விதமான ரகம் இருக்குது. இது இல்லாமல் இது இந்த பஞ்சினுடைய இழை நீளம், அதனுடைய தன்மை, அது என்னென்ன கெப்பாசிட்டி, அதனுடைய இழை நீளம் என்ன, லென்த் என்ன, அதனுடைய பயன் என்னென்ன
32 mm.
சொல்லப்போனால் இந்த சைமா பிளாட்டிங் பார்த்தீங்கன்னா வளர்கிறதுக்கு 170 நாள் ஆகும்.
இருக்கிறதுலே அதிகமான 120 நாள் ஆகும். அந்த
நூல் லென்த்துக்கு 32 mm இருக்கும்.
இப்போ முன்னெல்லாம் வந்து 100 நம்பர் சேலை கட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த 100 நம்பர் சேலை இந்த இப்போ சைமா பிளாட்டினத்தில் தான் அந்த இழை நீளம் நல்ல லென்த் இருக்கும். அதனால் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நாங்கள் அது புதுசாக கண்டுபிடிச்சிருக்கோம். இனிமேல் அது எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அடுத்து இப்போ ஏற்கனவே அந்த சைமா 5, சுரக்ஷா, சுனந்தா இது எல்லாம் ஏற்கனவே இருக்குது. சுவின் நம்ம போட்டிருக்கோம். HB3ன்ட்டு புதுசாக போட்டிருக்கோம். SVS2ன்றது இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். ப்ளஸ் அந்த விதையினுடைய டிஸ்பிளே எல்லாம் விவசாயிகள் பயனுள்ளதாக இருக்கிற மாதிரி எடுத்துருக்கோம்.
எப்படி விதைகள் எப்படி
விதை வந்து இப்படி இருக்குன்ட்டு விவசாயிக்கு சொல்கிறதுக்காக விட paruthi பஞ்சு நீக்கின விதை, பஞ்சு உள்ள விதை, ரெண்டு விதை இருக்குது. பஞ்சு நீக்கிட்டோம்னா விதை போடுறது ஈஸியாக இருக்கும். பஞ்சோடு இருக்கிறதுனா அதுக்கப்புறம் நம்ம அந்த சாணிப்பால் போட்டு தேட்டி அதை உருட்டி ஆக்கி அதுக்கப்புறம் போடணும். இப்போ நாங்களே அங்கே ஆசிட் போட்டு ஆசிட் ட்ரீட் பண்ணி கொடுத்துட்றோம். இதுவும் வந்து ஆர்கானிக்கில் தயார் பண்ண துணி. அப்போ சாந்தலட்சுமி மில்லுன்ட்டு அவங்ககிட்ட கொடுத்து ஆர்கானிக்கில் தயார் பண்ணது. இது இல்லாமல்
இல்லை, இப்போ இது ஏதோ மிஷின் மாதிரி வச்சுருக்கீங்க, அது என்னங்கண்ணா?
அந்த மிஷின் வந்து paruthi எடுக்கிற மிஷின்.
எப்படி கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணி காமிங்கண்ணா.
இப்போ இந்த பருத்தியில் paruthi காய் நல்லா வெடிச்சிருக்கு. வெடிக்க சொல்ல இப்படி தான் இருக்கும். இருக்க சொல்ல விவசாயி வந்து அதை இப்போ இந்த பெல்ட்டுக்கு ஒரு பேக் இருக்குது, அந்த பேக்கில் கட்டிட்டு இடுப்பில் கட்டிட்டாருன்னா பின்னாடி ஒரு பை இருக்குது, அந்த பை பின்னாடி இருக்கும். இதை எடுத்து போயிட்டு அந்த மலர்ந்த செடிக்கிட்ட போயிட்டு அதை எடுத்து போய் அப்படி காமிச்சாருன்னா போதும், எடுத்துரும். இதனுடைய யூசேஜ் அதுதான்.
ஓகே. எப்படிங்க இதெல்லாம் ப்ரைஸ் என்ன சொல்கிறீங்களா?
ப்ரைஸ் வந்து 9,000 8,000 ரூபா.
8000.
மானியத்துலேயும் கொடுப்போம்.
ம்.
டிபார்ட்மெண்ட்டுக்கு, கவர்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம். அங்கே கேட்டாலும் வாங்கிக்கலாம், இல்லை எங்கள் கையிலையும் கிடைக்கும், மானியத்துலேயும்.
ஓகே. இப்போ இது பேட்டரி வந்து எவ்வளோ டைமிங் வந்து தாங்கும்ண்ணா? இது
8 ஹவர்ஸ் தாங்கும்.
8 மணி நேரம் தான் ஆகும்.
ம் ம் பேட்டரி 12 வோல்ட் பேட்டரி தான், 8 மணி நேரம் தாங்கும்.
சரி, ஓகேங்க. சரி, ஓகேங்க. நான் எங்ககிட்ட இந்த தகவல் வந்து ரொம்ப நன்றிங்க.
நன்றி. பார்க்கலாம்.